Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருத்தந்தைக்கும் ஆயர் பேரவைகளுக்கும் இடையே நிலவும் தோழமை. திருத்தந்தை மக்களிடையே மதம் சாரா தன்மை, விசுவாசத்தில் அதிருப்தி போன்ற பிரச்சனைகளை எதிர்நோக்கும் போது இவை இயல்பானவை என்றோ இவை மேற்கொள்ள முடியாதவை என்றோ ஒரு மனநிலைக்கு திருஅவை வந்துவிடக் கூடாது. இத்தாலிய ஆயர் பேரவை அங்கத்தினர்களை ஜூன் பதினேழு செவ்வாய்க்கிழமையன்று திருப்பீடத்தில் சந்தித்து இத்தாலிய ஆயர்களுடன் திருத்தந்தைக்குரிய தனிப்பட்ட உறவுகள் குறித்து எடுத்துரைத்ததுடன் இத்தாலிய கத்தோலிக்க சமூகம் சந்தித்து வரும் பல்வேறு சவால்கள் குறித்து உரையாடினார். திருத்தந்தை பதினான்காம் லியோ, முன்னாள் திருத்தந்தையர்கள் புனித ஆறாம் பவு, பதினாறாம் பெனடிக்ட், பிரான்சிஸ் ஆகியோர் இத்தாலிய திருஅவை குறித்து பேசியதையும் திருத்தந்தைக்கும் ஆயர் பேரவைகளுக்கும் இடையே நிலவ வேண்டிய தோழமை குறித்து இரண்டாம் வத்திகான் பொதுச்சங்கம் எடுத்துரைத்துள்ளவைகளையும் மேற்கோள் காட்டிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் இத்தாலிய மக்களிடையே மதம் சாரா தன்மை, விசுவாசத்தில் அதிருப்தி, மக்கள் தொகை பிரச்சினை போன்ற சவால்களையும் முன்வைத்தார். இத்தகைய பிரச்சினைகளை எதிர்நோக்கும் போது இவை இயல்பானவை என்றோ இவை மேற்கொள்ள முடியாதவை என்றோ ஒரு மனநிலைக்கு திருஅவை ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது என்ற திருத்தந்தை சில தீர்வுகளையும் இதற்கு முன்வைத்தார். விசுவாசத்தை எடுத்துரைப்பதில் ஒரு புதுப்பிக்கப்பட்ட உந்துதல் தேவைப்படுகிறது. அதற்கு இயேசுவை நடுநிலையாக வைத்து நற்செய்தியின் மகிழ்வை கண்டுகொள்ள மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற முதல் பரிந்துரையை முன்வைத்தார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. இயேசுவுடனான நம் உறவு நம் மறைப்பணிகளில் அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு அழைப்பு விடுக்கிறது என்ற திருத்தந்தை, தினசரி வாழ்வின் இடங்களில் நாம் அமைதியின் கருவிகளாகச் செயல்பட்டு ஒப்புரவின் செயல்பாட்டாளர்களாக வெளிப்படையாக விளங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். வன்முறையற்ற வழிகளின் கல்வியை போதிப்பதில் ஒவ்வொரு மறைமாவட்டமும் உதவுவதன் வழி விரோத மனப்பான்மைகளை பேச்சுவார்த்தைகள் மூலம் பெறுவதுடன் நீதி நடைமுறைப்படுத்தப்பட்டு மன்னிப்பு அனுபவிக்கப்படும் என மேலும் கூறினார் திருத்தந்தை. செயற்கை நுண்ணறிவு, உயிரி தொழில்நுட்பம், தரவு பொருளாதாரம் போன்றவைகளால் மனித மாண்பு பாதிக்கப்படுவது குறித்தும் எடுத்துரைத்த திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள், செவிமடுக்கும் இடத்திலேயே ஒன்றிப்பு பிறக்கும் எனவும் ஒன்றிப்பு இருக்கும் இடத்திலேயே உண்மை என்பது நம்பத்தகுந்ததாக மாறும் எனவும் எடுத்துரைத்தார். நற்செய்தியை எடுத்துரைத்தல், அமைதி, மனித மாண்பு, கலந்துரையாடல் ஆகியவைகளின் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. வாழ்வின் துணிவுள்ள தேர்வுகள் குறித்து ஒருநாளும் அச்சம் கொள்ள வேண்டாம் என்ற அழைப்பையும் இத்தாலிய ஆயர்களிடம் விடுத்தார் திருத்தந்தை பதினான்காம் லியோ.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.